ஹாய் மக்களே, welcome to the third reports. இன்னைக்கு நம்ம ஸ்மைல் man படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போறோம். Syam Praveen இயக்கியிருக்கிற இந்த படத்துல sarathkumar, sija rose, Iniya, Suresh Chandra Menon, Rajkumar, George Maryan, Baby Aaliya, Kumar நடராஜன்லாம் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இன்னைக்கு தான் ரிலீஸ் ஆயிருக்கு. sarathkumarக்கு இது நூத்தி ஐம்பதாவது படமும் கூட. இந்த படத்துல sarathkumar police ஆஃபீஸரா நடிச்சிருக்காரு. இவருக்கு போலீஸா நடிக்கிறது ஒன்றும் புதுசு கிடையாது. suriyan படம்ல இருந்து இப்ப வரைக்கும் இவர் போலீஸா நடிச்ச படங்கள் எல்லாமே செம்மையா இருக்குன்னே சொல்லலாம். வேஷம் ஒன்னா இருந்தாலும் கதை வேற வேறதான்னு sarathkumarே ஒரு பேட்டியில சொல்லியும் இருக்காரு. இப்ப ரீசண்டா வந்த போர் தொழில் படத்துல அவரோட சின்ன வயசுல அபியூஸ் ஃபேஸ் பண்ணதுனாலேயே இந்த உலகத்தை அவர் ஹேண்டில் பண்ற விதம் ரொம்ப ஹார்ஷா இருக்கும். அதுக்கடுத்து நிறங்கள் மூன்று படத்தை பாத்தீங்கன்னா கரப்ட் போலீஸ் ஆஃபீஸரா இருந்தாலும் தன்னோட மகன் மேல ஒரு சாஃப்ட் கார்னர் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அப்படி இந்த படத்துல என்ன வித்தியாசமான விஷயத்துல இவர் இருக்காருன்னு பாத்தீங்கன்னா, இவருக்கு அல்சைமர் டிசீஸ்னால பாதிக்கப்பட்டிருக்காரு. இவரு இந்த கண்டிஷன்ல ஒரு கேஸை சால்வ் பண்ணணும். அல்சைமர் டிசீஸ்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு பிரெயின் டிஸார்டர். அதாவது இந்த டிசீஸ்ல இருக்கிறவங்களுக்கு நிறைய விஷயங்கள் மறந்து போயிடும். ஒரு சில நேரத்துல ரியாலிட்டி எதுன்னு கூட அவங்களுக்கு தெரியாம இருக்கும். ஒரு போலீஸா பாடியை பில்ட் பண்ணி பக்காவா நிக்கிறது sarathkumarக்கு ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. ஆனா ஒரு அல்சைமர் டிசீஸ் பேஷண்டா நடிக்கிறது மென்டலா ரொம்ப டயர்டா இருக்கும். ஸோ அது எப்படி இருந்தது அப்படின்னு sarathkumar கிட்ட கேட்கும்போது எனக்கு அந்த டிசீஸ்க்கு ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா இவரோட அம்மா அல்சைமர் டிசீஸ்னால தான் இறந்து போயிருக்காங்க. ஸோ படத்துல கொஞ்சம் ஓவரா காமிச்சாலும் கதைக்கு ஏத்த மாதிரி தான் இது அமைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஸோ வாங்க இந்த படத்தோட கதைக்குள்ள போலாம். சீரியல் கில்லர்னாலே உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், ஒரே ஸ்டைலில் தான் கொலை பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி இந்த படத்தோட டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரியே இங்கே வர சீரியல் கில்லர் அவனோட விக்டிம்ஸை கொலை பண்ணி அவங்களோட ஃபேஸை ஸ்மைலி மாதிரி வச்சுட்டு போயிடுறான். ஸோ இந்த கேஸை தான் ஹேண்டில் பண்ணுறாரு சிதம்பரம் நெடுமாறனா நடிச்சிருக்க sarathkumar. இப்போ இவர் ரிட்டையர்ட் ஆயிட்டாரு. ஆனால் அவர் ஹேண்டில் பண்ண கேஸ் மாதிரியே இப்பவும் தொடர் கொலைகள் நடந்துக்கிட்டே இருக்கு. இவர் அல்சைமர் டிசீஸ்னால பாதிக்கப்பட்டிருக்காரு. அது மட்டும் கிடையாது, தன்னோட நினைவுகள் மறக்கிறதுக்கு முன்னாடி இந்த சீரியல் கில்லரை கண்டுபிடிச்சாகணும். தன்னோட சண்டை போட்டு இந்த கொலைகாரனை வெற்றிகரமா பிடிப்பாரா இல்லையா அப்படின்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா அமைஞ்சிருக்கு. இந்த கதையை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா அதே சமயம் த்ரில்லிங்கா எடுத்துட்டு போயிருக்காங்கன்னு தான் சொல்லணும். sarathkumarோட அல்சைமர் டிசீஸ்னால ஏற்படுற பிரச்சனைகள் எல்லாமே தாண்டி கொலைகாரனை பிடிக்கிறது அவ்வளோ சுலபம் கிடையாது. அது மட்டும் இல்லாம கொலைகாரன் எந்த தடயமும் இல்லாம விக்டிம்ஸோட முகத்துல வாய்ப்பகுதியை கிழிச்சு ஸ்மைல் மாதிரி வச்சுட்டு போறதை தவிர வேற எதை பத்தியும் யாருக்கும் தெரியல. ஸோ இவ்வளோ சேலஞ்சஸுக்கு அப்புறம் சிதம்பரம் நெடுமாறன் இந்த கேஸை சால்வ் பண்றது பார்க்கறதுக்கு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குன்னு தான் சொல்லணும்.
சீரியல் கில்லிங்ஸ்னாலே பார்க்குறதுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பிங்காக தான் இருக்கும். அந்த மாதிரி சீன்ஸை பார்க்கும்போது கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. அதே சமயம் இந்த சீன்ஸுக்கு கொடுத்துருக்க பிஜிஎம் அண்ட் மியூசிக் எல்லாமே ஹைலைட்டாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். சரத்குமாரோட பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது ஒரு சாதாரண மனுஷன் அல்சைமரோட போராடுறதும், அதே சமயம் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக நேரத்தோட சண்டை போட்டு இந்த கேஸை முடிச்சு கொலைகாரனை கண்டுபிடிக்கிறதுல இவர் காட்டுற டிட்டர்மினேஷன்னு ரெண்டு சைடுமே ரொம்ப பக்காவா பேலன்ஸ் பண்ணி நடிச்சிருக்காரு. படத்துல இவரை சுத்தி தான் கதை நடக்கிறதுனால படத்தை பார்க்குற ஆடியன்ஸுக்கும் ரொம்ப என்கேஜிங்கா இருக்கும்ன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸ்ரீகுமார் ஒரு புது போலீஸ் ஆஃபீஸரா இந்த கேஸை ஹேண்டில் பண்ற விதம், அதே சமயம் சீனியர் ஆஃபீஸர்ஸோட கைடன்ஸ் படி நடந்துக்கிறதுன்னு ரொம்ப யதார்த்தமா நடிச்சிருக்காரு. இனியா, சிஜா, ராஜ்குமாரோட காமெடின்னு இவங்க எல்லாருமே அவங்களோட ரோலை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நடிச்சிருக்கிறது ரொம்பவே நல்லா இருந்தது. டிரெக்டரோட ஸ்டைலை பார்க்கும்போது இன்வெஸ்டிகேஷன் பண்ற சீன்ஸ், அதே சமயம் ஃபாரன்சிக் படி விக்டிம்ஸை ஹேண்டில் பண்றது எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக காமிச்சிருந்தாங்க. இந்த படத்துல இருக்கிற ரெண்டு ப்ளஸ் பாயிண்ட்ஸ் விக்ரம் மோகனோட சினிமாட்டோகிராஃபியும் கவாஸ்கர் அவினாஷோட மியூசிக்கும் தான். சினிமாட்டோகிராஃபி இந்த படத்தோட கதைக்கு ஏற்ற மாதிரி அட்மாஸ்பியரை ரொம்ப சஸ்பென்ஸாகவும் த்ரில்லிங்காகவும் கேமரால பதிவு பண்ணியிருக்காங்க. அதே சமயம் இந்த சீன்ஸுக்கு வர பிஜிஎம் தான் நம்மளை படத்துக்குள்ள மூழ்க வைக்குதுன்னு சொல்லலாம். மொத்தத்தில் ஆக்ஷன், எமோஷன், சஸ்பென்ஸ்னு எல்லாமே இருக்கிற ஒரு சூப்பரான த்ரில்லிங் படம் தான் இது. கண்டிப்பாக இந்த படத்தை தியேட்டரில் பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.